இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த நாள் மார்ச் 21ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, ரோதி வருடம் பங்குனி மாதம் 7ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து ஓவியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பிழை ஏற்படுறதுக்கு சான்ஸ். ஏதாவது செக் ஏதாவது சைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை பிழை ஆகலாம். வர வேண்டிய இமெயில் ஏதாவது பிரச்சனை கொடுக்கலாம். இல்லை முக்கியமான மெசேஜ் வர வேண்டியது தள்ளி போய் கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு சமாச்சாரத்துல ஒரு ப்ராப்ளம் கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. பொதுவா எந்த ரிலேஷன்ஷிப்லயுமே இந்த ஒளிவு மறைவு இல்லாம இருக்கிறது தான் நல்லது. அதை நீங்க பாத்துக்கணும். அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள் சொன்னா கலத்திரஸ்தானத்துல இருக்கு 7ஆம் இடம். 7ஆம் இடத்துல சந்திரன் என்ற நட்சத்திரம் புதன் குரு பார்வையில இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தையும் பெரிய வெற்றியும் மன உறுதியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், சின்ன சின்ன இடையூறுகள், அதாவது ஒரே விஷயத்த மறுபடியும் மறுபடியும் செய்யற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கூட கிரியேட் ஆகலாம். ஆனா இந்த மாதிரி நாட்கள்ல வேலையாட்கள் மூலியமா எதிர்பாராத ஒரு திருப்தி, ஒரு பெரிய லாபம், கொஞ்சம் நல்லா அக்கறையோட செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. பெரிய பணம், பெரிய வெற்றி, கலைகள்ல பெரிய பெரிய ஆர்வம், கலைகள்ல மிகப்பெரிய வெற்றி, நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடுவது, அமோகமான மாற்றத்தை கொடுப்பதுங்கிற மாதிரி ஒண்ணு ரெண்டெல்லாம் இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. நினைத்தது எல்லாமே சக்சஸ் ஆகும். அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க்.
சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல அபாரமான வெற்றி, மன உறுதி, பிளான் பண்ண காரியங்கள்ல வெற்றியை கொடுக்கறது. எல்லா விதமான விஷயங்களுமே உங்களால, எல்லா விதமான காரியங்களுமே உங்களால இந்த விஷயத்த செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கை, இந்த மாதிரி எல்லாமே இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க பிளான் பண்ணா போதும் அது நடந்துரும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. மன உறுதியும் மிகப்பெரிய வெற்றியும் கொடுக்கக்கூடிய நாள். உங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். கன்னி ராசி அது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணம், திடீர் சந்தோஷம், திடீரென்று ஒரு நல்ல செய்தி. இந்த மாதிரி மூணுல ஏதாவது ஒண்ணு நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் சில பேருக்கு நிறையாவும் நடக்கும். ஒரு கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அது எப்படின்னா ஒரு குழப்ப நிலையில் தான் அந்த கிளாரிட்டி வரும். அதனால அதை மட்டும் பாருங்க. நிறைய பேருக்கு சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அமிர்த கடேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். துலா ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான பேச்சு திறமை, இன்ஃபேக்ட் எந்த விஷயத்தையுமே கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அபிலிட்டி, நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் 10 பேருக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றியை கொடுக்கறது, ஒரு ஏற்றத்தை கொடுக்கறது, எல்லா விதத்திலையுமே சந்தோஷத்தை கொடுக்கறது. நம்மளால ஜெயிக்க முடியும், நம்ம செய்ய முடியுங்கிற எண்ணம் வந்து அதிகரிக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய உள்ள பெரிய மாற்றங்களையும் நல்ல சந்தோஷத்தையும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியான மஞ்சள். பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. பெரிய பணம், பெரிய வெற்றி, கலைகள்ல பெரிய பெரிய ஆர்வம், கலைகள்ல மிகப்பெரிய வெற்றி, நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடுவது, அமோகமான மாற்றத்தை கொடுப்பதுங்கிற மாதிரி ஒண்ணு ரெண்டுலாம் இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. நினைத்தது எல்லாமே சக்சஸ் ஆகும். அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் பிங்க்.
தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வரவேண்டிய கம்யூனிகேஷன் கொஞ்சம் தடைப்படலாம். வரவேண்டிய லெட்டர், வரவேண்டிய இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் தடைப்பட்டு வரலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய காரியங்களோட, நம்ம பிளான் பண்ற காரியங்களோட பிளான் பண்ணாத காரியங்கள்லாம் நல்லா நடக்கும். நிரந்தரமா இந்த செலவு போயிட்டே இருக்கே, நம்மளால எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், எந்த மாதிரி நம்ம அதை ஹேண்டில் பண்ண முடியும், இப்படிலாம் வந்து கொஞ்சம் எண்ணங்கள் வரும். ஆனா பொதுவாகவே அதை நீங்க கரெக்டாவே பார்த்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க எப்படி பிளான் பண்றீங்களோ எல்லாமே நல்லபடியாக செயல்படுத்தக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் மிகுந்த திருப்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நம்ம நினைக்கிறதோட நிறைய விஷயங்கள் அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் 10ஆம் இடம். அந்த இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறது பொதுவாகவே நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், நிலத்தடியின் சார்ந்த விஷயங்கள், எந்த விஷயமா இருந்தாலும் சூப்பரா செட் ஆகும். நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது பட்டு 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 நடக்கும். பிரமாதமா இருக்கக்கூடிய நாள். நீங்க எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு வந்து ஸ்பீடா ஒரு விஷயத்த நடக்கும்னு சொல்ற மாதிரி இருக்கும். அண்ட் தைரியம், நம்பிக்கை, இது எல்லாமே கொடுக்கக்கூடிய நாளா இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆந்திரம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. பொருளாதாரத்துல அபாரமான வெற்றி, எடுத்த காரியங்கள்ல சக்சஸ், தெய்வ அனுகிரகம். அதுவும் முக்கியமா முன்னோர்கள் அனுகிரகத்தோட இந்த நாள் ஜெயிக்கிறதுங்கிறது தான் பெரிய விஷயம். நம்ம நினைக்கிறதோட நம்ம நினைக்காத காரியங்கள்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதுங்கிறது பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறது, ஆனந்தத்தை கொடுக்கறது, மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.